Chittu Tamil stories like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பனை மர சிறப்பு. மாலையில் பள்ளி முடிந்து அழகனும் வண்ணமயிலும் மகிழுடன் பேசிக்கொண்டே வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். வழியில் சாலை ஓரத்தில் பந்து போல் கருப்பு நிலத்தில் ஒரு பழம் விடந்து கண்டது. அதை எடுத்து பார்த்தனர். அது என்றவென்று தெரியவில்லை. அவர்கள் அவ வழியே வந்த தாத்தாவிடம் இது என்னவென்று கேட்டனர். அழகன், தாத்தா தாத்தா, இது என்ன பழம் தாத்தா? உடனே அந்த தாத்தா சொன்னாங்க, இதுவா, இதான் பனப்பழம். வண்ணமயில் சொன்னா, இந்த பழத்தை சாப்பிடலாமா தாத்தா? ம், சாப்பிடலாம் வண்ணமயில், மிகச் சுவையாக இருக்கும், சத்து மிக்கது என்று தாத்தா சொன்னார். அழகன் இந்த பழம் பழத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ள தாத்தா என்று சொன்னான். அதுக்கு தாத்தா, சொல்கிறேன் தம்பி, பனம் பழம் பனை மரத்தில் காய்த்து பழுக்கும். பனை மரம் நீண்டு வளரக்கூடியது. இது வேர், தூர்பகுதி, நடுமரம், பத்தை மட்டை, உச்சிப்பகுதி, ஓலை, சில்லாட்டை, பாலை பீலி, பனங்காய், பச்சை மட்டை, தாரை ஓலை, குருத்தோலை என்ற பன்னிரண்டு உறுப்புகளை உடைய மரம். இந்த உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயனை தரக்கூடியது. அதனால்தான் பனைக்கு கருப்புகத்தரு என்ற பெயரும் உண்டு. வண்ணமயில், ஆஹா, பனை மரம் இவ்வளோ சிறப்பானதா தாத்தா? நான் நொங்கு மட்டும் சாப்பிட்டு விட்டேன். இந்த பனை மரத்தினால் வேற என்ன பயன் அப்படின்னு கேட்டா வண்ணமயில். அதுக்கு தாத்தா, நுங்கும் பனங்கிழங்கும் உணவாக பயன்படுகின்றன.
பனை ஓலைகள் கூடை உலகவும் கைவினை பொருட்கள் செய்யவும் கூரை வேயவும் பயன்படுகிறது. பனஞ்சாறு பதநீர் ஆகவும் கற்க நாடவும் கருப்பட்டியாகவும் பயன் தருகிறது. மேலும் பனைமரம் புயலை தாங்கும் வலிமை பத்தது என்று கூறினார். அதற்கு அழகன், இவ்வளவு பயன் மிக்கதா பனை என்று கூறினான். அதுக்கு தாத்தா, ஆமா அழகா, அது மட்டும் இல்ல, நம்ம முன்னோர்கள் பற்றியும் பண்டைய இலக்கியங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நமக்கு சிறந்து உணவியது பனை ஓலைச்சுவடிதான் என்றார். வண்ணமயில், அப்படியா? இதுக்கு தாத்தா, பனை மரத்தில் வேர் நீரை தக்க வைத்துக் கொள்ளும் இயல்பு கொண்டது. இது நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமாக அமைகிறது. அதுக்கு அழகன், இம்மரத்துக்கு இவ்வளோ சிற்பா? அதுக்கு தாத்தா, பனங்காய் வண்டி, பனை ஓலை காத்தாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் ஆகியவற்றை செய்து நீங்கள் பல்வேறு விளையாட்டுகளை விளையாடலாம். வண்ணமயில், இத்தனை பைமர மரத்தை இப்போதெல்லாம் அதிக பார்க்க முடியவில்லையே தாத்தா என்று சொன்னான். நன்றாக கேட்டாய் அம்மா. சொல்கிறேன் கேளுங்கள். தமிழக இயற்கை வளத்தின் சாட்சியாக விளங்கும் பனை மரங்கள் எரிபொருட்களுக்காக வெட்டப்படுகின்றன. அதனால் அந்த மரத்தை சார்ந்திருக்கும் பனங்காதை, பனை உழவுதான் போன்ற பறவைகள் தம் வாழிடத்தை இழந்து வருகின்றன. மரங்கள் நின்றி மரங்கள் இல்லை. இதை உணர்ந்து நாம் அனைவரும் பனைமர வெட்டுப்படுவதை தடுக்க வேண்டும். பனை மரத்தை பற்றிய அரிய செய்திகளை உங்கள் மூலம் அதிகம் கொண்டு தாத்தா. அதுக்கு தாத்தா சொன்னாங்க, அதிக கொண்டு மட்டும் விட்டு விடாதீங்கள். பனையின் சிறப்பினை உங்களது நண்பர்களுக்கு மற்றவங்களுக்கும் எடுத்து கூட வேண்டும். இருவர் சொன்னாங்க, கண்டிப்பாக கூவும் தாத்தா. மகிழ்ச்சி குழந்தைங்களே. தமிழர்களின் பண்பாட்டை உணர்த்தும் பயன்மிகு பனைமரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். இதை சிறப்புணர்ந்து நாம் பனை கொட்டைகளை சேகரித்து குளம், ஆறு போன்றவற்றின் கரையோரங்களை ஊன்றி பாதுகாக்கலாம். அப்படியே செய்வோம். பனை மரம் காப்போம், பனை மரம் பிரம்பும்.
மிக்க நன்றி தாத்தா. மகிழ்ச்சி குழந்தைகளே, சென்று வாருங்கள். வணக்கம்.